ஹாய் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு 8ஆம் தேதி வியாழக்கிழமை, மே மாதம் 2025, 12ஆம் வகுப்பு plustwo தேர்வு முடிவுகள் வந்திருக்கிறது. வழக்கம் போல் மாணவிகள் அதிக சதவீதத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மாணவர்கள் அதுக்கு சற்று சதவீதத்திலே குறைவாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இருந்தபொழுதும் வெற்றி பெற்ற மொத்தத்தில் அதிக அளவிலே வெற்றி சதவீதம் இருக்கிறது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். குறிப்பாக அதிராம்பட்டினத்தில் இமாம் ஷாஃபி மேல்நிலைப்பள்ளி, மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் 100% வெற்றி அடைஞ்சிருக்கு. வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். காதிர் மொஹிதீன் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி 99% வெற்றி அடைஞ்சிருக்காங்க, தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டுக்கள். காதிர் மொஹிதீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியை பொறுத்த வரைக்கும் 91% வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மட்டுமில்லாமல் அதிராம்பட்டினத்தை சுற்றி உள்ள ஊர்கள், அதிராம்பட்டினத்தில் இருக்கிற அரசு பள்ளி, அதை தாண்டிய சுற்றி உள்ள ஊர்கள், பட்டுக்கோட்டை, இப்படி எல்லா ஊர்களிலுமே நல்ல தேர்ச்சி இருக்கிறது. தேர்ச்சி அடைந்து வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் Adirai Jafar யூடியூப் சேனல் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ச்சி அடையாதவர்கள் உடனடியாக நடைபெறவுள்ள துணைத் தேர்விலே கலந்து கொண்டு மனம் தளராமல் தேர்வை எழுதி உடனடி வெற்றி பெற்று மேல் வகுப்புகளுக்கு முயற்சி செய்து மேல் படிப்பை படிக்குமாறும் என்னுடைய சார்பிலே, என்னுடைய யூடியூப் சேனல் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள், வெற்றி பெற முயற்சி செய்தவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.